அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் முடிந்த பிறகு இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி அன்று சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணத்தால ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணத்தன்று ராகு சூரியனை விழுங்குவது உண்மையா அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு உண்மையாகவும் இருந்துட்டு வருது. அதை பற்றியும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சூரிய பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது அவர் எப்படி இந்த உலகத்துக்கு ஜொலிக்கிறாரோ அதே போல் நீங்கள் நினைத்த விஷயத்தையும் அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் வரும் ஏப்ரலில் நிகழ இருக்கு. இந்த நேரத்தில் வியாபாரத்திலும் செய்யும் தொழிலிலும் லாபத்தை அள்ள போகும் ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நடக்க இருக்கு. மேலும் இந்தியாவில் இந்த கிரகணத்தை காண முடியாது என்றாலும் கூட வட அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட பகுதிகளில் பார்க்கலாம் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சுமார் ஏழு நிமிடங்கள் முப்பது வினாடிகள் வரை நீடிக்கும் என வானிலையாளர்கள் சொல்லியிருக்காங்க. கிரகணம் நிகழும் ஏழு நிமிடங்களில் அவை ஏற்படும் இடங்களில் பகல் முழுவதும் இருளாக மாறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை தருவதாகவும் இருக்கு. மேலும் வியாபாரம் செய்யும் தொழிலில் லாபத்தையும் செல்வ செழிப்பையும் தரும் எனவும் ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில சூரிய கிரகணம் காரணமாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி தாங்க. இந்த வான நிகழ்வு நேர்மறையான மாற்றங்களை இந்த மேசராசிக்காரங்களுக்கு தரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா நிதி நிலைமை சிறப்பாக மாற்றி அமைக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தேவையான அளிக்கக்கூடிய காலகட்டமாகவும் மேசராசி என்பவர்களுக்கு அமைய பெற்றிருக்குங்க. மேலும் மற்றவர்களிடம் இருந்து உபரிய மரியாதை பெற்று தருகிறது. காதல் வாழ்க்கையில எந்த சிக்கலும் ஏற்படாமல் அமைதி தருகிறது. மேலும் இந்த நேரத்துல வாகனங்கள் வாங்கும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஏனென்றால் வானில் இருந்து வெளிப்படும் சக்திகள் மற்றும் கதிர்கள் அவற்றுக்கு உகந்ததாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி வந்து மிதுன ராசி. இந்த சூரிய கிரகணம் முதலீட்டு முயற்சிகளுக்கு சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு நிச்சயமா கொண்டு வந்து கொடுக்கும். உங்க தொழில் மற்றும் வருமான வாய்ப்புகள் தொடர்பான நேர்மறையான முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. வியாபாரிகள் மற்றும் தொழில்துறையை சேர்ந்தவர்கள் எதிர்வரும் காலத்துல நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலம் நிதி வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மையை குறிப்பதாக இருந்தால் உங்க நிதி பயணத்துல குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைய உங்களால் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணத்தின் நேர்மறையான விளைவுகள் நிகழும். வான நிகழ்வு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளின் அலைகளை எழுப்புகிறது. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சியும் மாற்றங்களும் நிச்சயமாக ஏற்பட வாய்ப்பிருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமையக்கூடும். மேலும் எடுக்கும் காரியத்தில் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். குடும்பத்தினர் பெற்றோரின் ஆதரவு புதிய முயற்சிகளில் ஈடுபட ஊக்குவிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு காலகட்டமாக தான் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த முதல் சூரிய கிரகணத்தால் பல்வேறு நன்மைகள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நேரத்துல வான சக்திகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால இது பணியிடத்துல பாராட்டும் அங்கீகாரமும் பெற்றுக் கொடுக்கும். கடின உழைப்புக்கு ஏற்றாற் போல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். தொழில் ரீதியாக உங்க நிலை மேலும் வலுவடையும். நிதி ஆதாயம் பெருகும். செல்வ செழிப்பு மற்றும் முன்னேற்றம் அடைவதற்கான நேரமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணத்தால் என்னென்ன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்க போகுது, அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், மேலும் சூரிய கிரகணத்தை பற்றி பல அறியாத தகவலையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நான் உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் கிரகணம் என்பது நல்ல காரியங்கள் செய்வதற்கும் எந்த விஷயங்களை துவங்குவதற்கும் ஏற்ற காலம் இல்லை என நம்பப்படுது.
கிரகண காலத்துல கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டு கிரகண காலத்துல எல்லாவற்றையும் எல்லாத்தையுமே தவிர்க்க வேண்டும், எல்லாவற்றையும் எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்பது போன்ற பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. கிரகண காலத்தின் பொழுது தீய சக்திகளின் ஆற்றல் அதிகரித்து காணப்படும் எனவும் நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கிரகணம் என்றாலே சூரியனை சந்திரனையும் ராகு ஆகிய பாம்பு விழுங்கும் காலம் என்ற கருத்து பல காலமாக நிலவி வருது. உண்மையிலேயே பாம்பு சூரியனை விழுங்குவதை தான் சூரிய கிரகணம் என்கிறோமோ? பாம்பு விழுங்குவது உண்மை என்றால் கிரகணத்தின் போது பூமி இருளில் தானே முழுக வேண்டும். கிரகண நேரத்தின் போது சூரிய ஒளியை நம்மளால் எப்படி காண முடிகிறது? இது போன்ற பல சந்தேகங்கள் இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்கும். அதை பற்றி முழுதா பார்க்கலாம். கிரகண காலம் அப்படிங்கிறது, அதிலும் சூரிய கிரகணம் நிகழும் காலம் என்பது இந்துக்களின் கலாச்சாரத்துல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. சூரிய கிரகணம் என்பது பிரபஞ்ச சக்திகளின் மீது ஏற்படும் தாக்கமாக கருதப்படுது. இதனால் தான் கிரகண காலத்துல மக்கள் உணவு எதுவும் உண்ணாமல் விரதமிருந்து புனித நதிகளில் நீராடி பிரார்த்தனை செய்து வழிபாடுகள் செய்து கிரகணத்தில் ஏற்படும் எதிர்மறை பாதிப்புகளை குறைக்க முயற்சி செய்வாங்க. சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்தை மிக ஆபத்தான காலமாக மக்கள் கருதுறாங்க. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்கு. சூரிய கிரகணம் என்றாலே பாம்பு சூரியனை விழுங்கும் காலம் என சொல்லப்பட்டிருக்கு. கிரகணம் என்றாலே ராகுவாகிய பாம்பு சூரியனை விழுங்கும் காலம் என பல காலமாக இந்து புராணங்களில் ஒரு கதையாக சொல்லப்பட்டு வருது. இது உண்மைதானா? ராகு எதற்கு சூரியனை விழுங்க வேண்டும்? கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவது உண்மையாக நடக்கிறதா? பாம்பு சூரியனை விழுங்குகிறதா என்றால் அப்பொழுது எப்படி சூரிய ஒளி தெரிகிறது என்ற கேள்வி பலருக்கும் இன்றளவும் நிலவிட்டே வருதுங்க. மேலும் இந்த புராணங்களின்படி நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் என அழைக்கப்படுறாங்க. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்த பொழுது அமிர்தத்தை பெற்றார்கள். தேவ அசுர ஒப்பந்தத்தின்படி பாற்கடலில் இருந்து முதலில் கிடைக்கும் பொருள் அசுரர்களுக்கும் அடுத்ததாக கிடைக்கும் பொருள் தேவர்களுக்கும் வழங்கப்பட்டது. பாற்கடலை கடைந்த பொழுது முதலில் வெளிவந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் தான் குடித்திருக்காரு, உலகத்தை காப்பாற்றிருக்காரு. அடுத்ததாக வந்த அமிர்தத்தை மோகினி அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணு தேவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தாரு. அப்பொழுது மாறு வேடத்துல தேவர்கள் வரிசையில அமர்ந்திருந்த ராகு அமர்ந்ததை குடித்து சாகா நிலையை அடைந்தான். அசுரனாக இருக்கக்கூடிய ராகு அமிர்தத்தை குடித்ததை கண்டு சூரியனும் சந்திரனும் அந்த தகவலை விஷ்ணுவிடம் தெரிவித்தார்கள். இதனால கோபம் கொண்ட விஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் ராகு மற்றும் உடலை இரண்டாக வெட்டினான். ஆனால் ராகு ஏற்கனவே அமிர்தத்தை குடித்து விட்டதால் ராகுவின் தலை அழியாத நிலையை அடைந்தது. இதனால இறந்து போன கேதுவின் உடல்ல ராகு இணைந்து கொண்டாரு. தங்களின் இந்த நிலைக்கு ஆளாக்கணத்திற்கு சூரியன் மற்றும் சந்திரன் தான் காரணம் என நினைத்த ராகுவும் கேதுவும் அவர்களை பழிவாங்க சரியான நேரம் பார்த்து காத்திருந்தாங்க. மேலும் ராகு மற்றும் கேது இருவருமே சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்கும் நேரமே கிரகண நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணத்தால் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகிறது, இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது எதனால் நிகழ்கிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.